அடுத்த முக்கியமான கேள்விதான் தொழில்முறை கடிதம். இந்த கேள்விக்கு ஏற்ற மாதிரி பார்த்தால், ගමේ සංවර්ධන සමිතියේ ලේකම් ඔබ යැයි සිතා ඔබ ප්‍රදේශයේ තරුණ හා ළමා පිරිස සඳහා ක්‍රීඩා පිටියක් හා පුස්තකාලයක් ලබා දෙන ලෙස ඉල්ලා ප්‍රාදේශීය සභාවේ සභාපති වන අකිල හේරත් මහතාට ලිපියක් සකස් කරන්න. இந்த கருத்து வந்து ஊர் அபிவிருத்தி சங்கத்தின் செயலாளர் நீங்கள் என்று நினைத்து உங்களோட பிரதேசத்தில் வாலிப மற்றும் சிறுவர்களுக்காக ஒரு விளையாட்டு மைதானத்தை ஏற்பாடு செய்த விளையாட்டு மைதானம் மற்றும் அத்துடன் நூலகம், புஸ்தகாலயன நூலகம் ஒன்றையும் பெற்றுத் தருமாறு பிரதேசிய அதாவது அந்த சபை இந்த சபாபதி பிரசிடென்ட்டுக்கு நீங்க வந்து ஒரு பிரசிடென்ட் ஆகிய அகில ஹேரத்துக்கு அந்த அதிகாரிக்கு ஒரு கடிதம் எழுதி சொல்லி வந்தீங்க. இப்போ தொழில்முறை கடிதங்கள்ல ஒரு ஃபார்மேட் இருக்கும். நாங்கள் அந்த ஃபார்மேட்டுக்கு எழுதினா எங்களுக்கு அதுக்குரிய புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, முதல்ல வந்து எங்களோட அட்ரஸ் போடணும். எங்களோட அட்ரஸ், அப்புறம் நாங்கள் யாருக்கு அனுப்புவோமோ அந்த அந்த ஆஃபீஸ் நிறுவனத்தின் அட்ரஸ் வரணும். அதுக்கப்புறம் நாங்கள் அதில் வந்து யாருக்கு நாங்கள் இந்த கடிதம் எழுதுகிறோமோ அவரை நாங்கள் அழைக்கணும். அதிகாரி அவர்களே ஏதாவது ஒரு டாபிக்ல நாங்கள் அவர் அழைக்கணும். அத்துடன் தொழில்முறை கடிதம் என்றபடியால் நாங்கள் இதை ஒரு இதுக்குரிய ஒரு தலைப்பு டாபிக் கொண்டு போடணும். அப்போ அவர் அந்த டாபிக் மூலமாக விளங்கிக் கொள்வார், இது சம்பந்தமாக தான் இந்த கடிதம் இருக்குது. அப்போ அத்துடன் இந்த முக்கியமான விடயங்களை ஒரு அல்லது இரு வாக்கியங்கள் மூலமாக முடித்து உங்களுக்கு நன்றியை போட்டு யார் இந்த கடிதம் எழுதுனன்றதை கீழே ஒரு சிக்னேச்சராக போட்டால் அந்த ஃபார்மேட் கம்ப்ளீட் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு இந்த புள்ளிகளையும் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, இந்த கேள்விக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இந்த தொழில்முறை கடிதம் எழுதுவோம். முதலாவது இதில் வந்து இப்போ நாங்கள் வந்து இங்கே இந்த கேள்வியில வந்து இது வந்து எங்கட வாலிப அதாவது ஊர் அபிவிருத்தி சங்கத்தின் செயலாளர் தான் இந்த கடிதமே நாங்கள் அனுப்புவோம். நாங்கள் அதுக்கு ஒரு பேர் வைத்தது பிரச்சனை இல்லை, இல்லாட்டி நேரடியாகவே ஊர் வாலிப அபிவிருத்தி சங்கம் என்று போடலாம். ஓகே, நான் போனீங்கன்னா அந்த இது எழுதுவேன். ஓகே, இங்கே வந்து உங்களுக்கு எழுத முதலாக தருண ஓகே, තරුණ ஓகே, இங்கே வந்து ஊர் அபிவிருத்தி சங்கம் இது வழியால සංවර්ධන සමිතිය ஏதாவது எங்களுக்கு ஊருண்டு இங்கே குறிப்பிட்டு போடலாம். நம்ம நீங்க සංවර්ධන සමිතිය නොච්චියාගම අනුරාධපුරය. அடுத்து வந்து எங்களோட இது டேட் போடணும். டேட் வந்து நான் இந்திய டேட் போடுறேன். அதாவது இப்போ எங்களோட டேட் ஒன்று விரும்பின டேட் ஒன்று போடலாம். 2025 26 முதலாம் மாதம் 18. ஓகே, அடுத்து வந்து யாருக்கு நாங்கள் இந்த கடிதம் அனுப்புகிறோமோ அவங்களோட அட்ரஸ் எழுதுவோம். நான் இதில் கேள்விக்கு ஏற்ற மாதிரி அட்ரஸ் வந்து තරුණ හා ළමා පිරිස් ප්‍රාදේශීය සභාවේ, அதாவது பிரதேசிய செயலகத்துக்கு தான் அனுப்பணும். இப்போ ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලය முதலாக நாங்கள் அவர்களுடைய அழைக்கணும். ප්‍රාදේශීය ලේකම් තුමා ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලය நான் இந்த இதுவும் இந்த பிரதேச அதாவது அதுக்குரிய ஒரு ஊரல் போடலாம். இங்கே போடும் வெளிமண். ஓகே, அடுத்து வந்து யாருக்கு நாங்கள் இதை அனுப்புன்னு போனோம். அப்போ நாங்கள் அவரே திகதியை போட்டுட்டு இங்கே திகதி ஏற்கனவே போட்டது. அப்போ நாங்கள் இங்கே வந்து யாருக்கு இது அனுப்புன்னு போடணும். அப்போ அதில் வந்து அப்புறம் நாங்கள் அழைக்கணும். அப்போ வந்து මහත්මයාණනි නම් போடுறீங்க.
ஓகே, அடுத்து வந்து தலைப்பு. இது எது சம்பந்தமா நாங்கள் எங்களுக்கு ஒரு விளையாட்டு மைதானமும் நூலகம் ஒன்றும் பெற்றுத்தரப்படும். ක්‍රීඩා පිටියක් හා සහ පුස්තකාලය. பெற்று எடுப்பதற்காக ලබා ගැනීම. நாங்கள் இது தலைப்புன்றபடியால் தொப்பிக்கன்றபடியால் அண்டர்லைன் பண்ணோம். இப்போ என்ன விடயம், எங்களோட ஊருக்கு பொருத்தமான நூலகம் ஒன்றும் விளையாட்டு மைதானம் ஒன்றும் பெற்றுத்தருமாறு அன்புடன் தயவுடன் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்று அந்த விடயத்தை உள்ளடக்கினா போதும். அப்ப අපට සුදුසු ක්‍රීඩා පිට්ටනියක්, எங்களுக்கு பொருத்தமான மைதானம் සහ மற்றும் நூலகம் පුස්තකාලයක් ලබා දෙන මෙන් අපට සුදුසු ලබා දෙන මෙන්. ஓகே, ஒரு கரெக்ஷன் இது இங்கே வந்து இது கேள்வியில் ஏற்ற மாதிரி இங்கே வந்து சபாபதிக்கு பிராதேசிக சபாபதி அதாவது பிரசிடென்ட்டுக்கு அனுப்பணும். ஆகவே நான் இங்கே ஒரு கரெக்ஷன் செய்தேன். இங்கே வந்து லேக்கம் பதிலாக சபாபதி வரணும். සභාපතිතුමා.
ஓகே. ஓகே, அன்புடன் இல்லாட்டி தயவுடன், කරුණාවෙන් කරුණාවෙන් ඉල්ලා සිටිමි. கடைசியா ஒரு நன்றி, ස්තුති. யார் இந்த கடிதம் எழுதிய? இந்த ஊரு அபிவிருத்தி சங்கத்தின் செயலாளர். அப்ப මෙයට இப்படிக்கு நம்பிக்கையுடன் விசுவாசி செயலாளர் ලේකම්තුමා. போட்டு உங்களோட சிக்னேச்சர் எழுதணும். ஓகே, இந்த ஃபார்மேட் படி நாங்கள் கடிதம் எழுதினா எங்களுக்கு அதுக்குரிய புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம். முதலாவதாக யாருக்கு அனுப்ப அவருடைய எங்களுடைய அட்ரஸ், இதோட தேதி, அனுப்பக்கூடியவருடைய அட்ரஸ், அழைப்பு, அவரை அழைப்பது அதிகாரி அந்த அழைப்பணும். அத்துடன் டாபிக் கொண்டு தலைப்பு கொண்டு, அத்துடன் என்ன என்ன விதத்துக்காக நான் இந்த கடிதம் எழுத என்று நான் குறிப்பிடணும். நன்றி, அதோட முடிவு யார் மூலமாக இந்த கடிதம் எழுதப்பட்டது நான் குறிப்பிட்டால் இந்த ஃபார்மேட்டும் அந்த குறிப்பிட்ட விடயங்களும் உள்ளடங்கினபடியால் எங்களுக்கு மொத்த புள்ளிகளையும் பெற்றுக்கொள்ளலாம்.